ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, ஹாய் சாமி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். சரிவா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி உக்காந்துட்டு இருக்கேன். சரி வந்ததுமே இப்போ தான் வந்தேன். இப்போவே 5 மணி ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சுட்டு சரி ஊருக்கு போகலான்னு இருந்தேன் இன்றைக்கி வந்து. ஏன்னா நம்ம சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 2 கியர் வந்து மாறவே மாட்டேங்குதுங்க. ஆக்சுவலி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், எனக்கும் தெரியாது அது எப்படின்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதான் சரி எப்பாவது சரி சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு போயிட்டு சரி அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் கியரை. ஆக்சுவலி சரி இன்றைக்கும் முடியுமான்னு தெரில. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலை செய்கிற இடத்துல அந்த இடத்துல அந்த பேக்கரியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மிஷின் வருதான் ஓவன் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால சரி இன்றைக்கி முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி நாளைக்கு நம்ம சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ போய் பார்த்துட்டு வரலாம். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனல் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, love you, tata.